வணக்கம் Dhanaa Tv நேயர்களே. புரட்சி கலைஞர் vijayakanth அவர் வந்து எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா வலது கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியாதும்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வள்ளல் குணம் படைத்தவர். எம்ஜிஆர் எப்படி ஒரு வள்ளல் குணம் படைத்தவரோ அதே மாதிரிதான் vijayakanth அவர்களும் தன்னுடைய இருக்கும் வரை வந்து எல்லாத்துக்கும் ஒரு நன்மை செஞ்சுட்டு இருந்தார். யார் வந்து என்ன உதவி கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாரு. அது கல்வியா இருக்கட்டும், மருத்துவ வசதியா இருக்கட்டும், இல்லை எதுனாலும் குடும்பத்துல பிரச்சனையா இருக்கட்டும், அந்த அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நிரந்தர ஒரு தீர்வு கொடுத்துட்டு அவங்களுக்கு தன்னால் முடிந்த உதவியை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் vijayakanth. அவர் வந்து கல்வின்னு கேட்டு யாரு வந்தாலும் உதவி கேட்டாலும் உடனே பண்ணி கொடுத்துருவாரு. படிக்கணும், பசங்க எல்லாரும் படிக்கணும். காமராஜர் எப்படி ஒரு இலவச கல்வியை கொண்டு வந்தாரோ, ஆனா இன்னைக்கு அந்த கல்வி வந்து ஒரு வியாபாரம் ஆகிட்டு இருந்தாலும் அப்படியும் மீறி சில குழந்தைகள் படிக்க ஆசைப்பட்டு வர்றாங்க. ஆனா அவங்களால படிக்க முடியல. அவங்களுக்கு சில உதவி செய்யணும்னு வந்து கேட்கும் போது உடனே vijayakanth மறுப்பு சொல்லாம அவ்வளவு பேருக்கும் உதவி கொடுப்பாரு. படிக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமா உதவுவார், உதவிட்டு இருந்தார். ஆனா ஒரு நாள் அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களுடைய நண்பர், பழைய நண்பர் ராவுத்தர், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, vijayakanthுடைய மறு உருவம் தான் ராவுத்தர். மறு உருவங்கிறத விட அவருடைய நிழல் தான் ராவுத்தர். அந்த அளவுக்கு மிகவும் நெருக்கமா இருந்தாங்க ரெண்டு பேருமே. எந்த விஷயமானாலும் ரெண்டு பேரும் கலந்து ஆலோசித்து தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. அப்படிதான் ஒரு நாள் vijayakanth ராவுத்தர்கிட்ட கேட்கிறாரு, ராவுத்தர், இந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய பசங்க வந்து கல்விக்கு உதவி கேட்டு வர்றாங்க, அதை பார்க்கறதுக்கே சங்கடமா இருக்கு. ஏன் அந்த கல்வியை நம்மளே கொடுத்தா என்ன, நம்மளே ஒரு காலேஜ் ஆரம்பிச்சா என்ன, பிரம்மாண்டமா நம்ம செய்யலாமே, மக்களுக்கு ஒரு இலவசமா கொடுக்கறத விட ஒரு குறைந்த வழியில நம்ம கல்வி கொடுக்கலாமே, ஏதாவது செஞ்சு கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பா தாராளமா செய்யலாம்னு அவரும் சொன்ன உடனே இவங்க வந்து அப்பதான் அந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியை உருவாக்குறாங்க. அதுக்கு இடம் பார்க்குறாங்க. மாமண்டூர் பக்கத்துல ஒரு 100 ஏக்கர் நிலம் அவங்க கண்ணுக்கு தெரியுது. இந்த இடத்துல நம்ம காலேஜை கட்டினா ரொம்ப பிரம்மாண்டமா நல்லா இருக்கும், மக்கள் வந்து போறதுக்கும் ஈஸியா இருக்கும். அதனால இது வந்து சென்னை மட்டும் இல்லை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கு சுற்றி உள்ள விழுப்புரம், அங்க இருந்துலாம் வர்ற மாணவர்கள் வந்து படிச்சுட்டு போறதுக்கு ஒரு எளிமையா இருக்கும். அதனால இந்த இடத்த நம்ம தேர்வு பண்ணி இதை நம்ம வந்து ஒரு கல்லூரி கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வாங்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. தன் கையில இந்த காசு கீசு எல்லாமே அந்த போட்டு பண்றாங்க. அப்படி போட்டு பண்ணா கூட அவங்களுக்கு வந்து அந்த 100 ஏக்கர் இடத்த வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த சமயத்துல வரல. அவங்களுக்கு பணம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. அப்போ அடுத்த ஒரு 4 படம் நம்ம புக்காகி இருக்கு நடிக்கிறதுக்கு, அந்த 4 படத்துடைய தொகையும் நம்ம முதல்ல முழுசா வாங்கிடலாம், வாங்கி போட்டு அந்த இடத்த வாங்கி கல்லூரி கட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த 4 படத்துடைய தொகையை வாங்கி உள்ள போட்டா கூட முடியல, இன்னும் அதிகமாக பணம் தேவைப்படுது, என்னடா பண்ணலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தரையா அவங்க தெரிந்தவர்கள், நண்பர்கள், தயாரிப்பாளர் கேட்டு பார்க்குறாங்க. யாருமே வந்து அவ்வளோ பெரிய தொகையை கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. ஆனா அவர் சும்மா கேட்கல, தன்னுடைய வீடு, தோட்டம், தன்னுடைய என்னென்ன வாங்கி வச்சிருக்காரோ அந்த பத்திரங்கள்லாம் கொடுத்து தான் பணம் கேட்கிறாரு. ஆனா யாருமே வந்து அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை, யாரும் வரல, முன் வரல. அப்பதான் vijayakanth அடி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ராவுத்தர் சொல்றாரு, நம்ம ஐயா moopanar போய் பார்ப்போம், moopanar போய் பார்த்தா அவர் கண்டிப்பா நமக்கு உதவி பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை சொல்ற உடனே, ஆமா கரெக்டு, நல்ல வேற நம்ம அவரை மறந்துட்டோமே அப்படின்ட்டு காலையில 7 மணிக்கு நேரா moopanar வீட்டுக்கு போறாங்க. moopanar அங்க சாப்பிட்டுட்டு இருக்காரு. வா விஜய் வந்து உட்காரு, நீனும் சாப்பிடு அப்படின்னு ராவுத்தரையும் உட்கார வச்சு 3 பேரும் சாப்பிட்றாங்க. என்ன காலையிலேயே வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப கேட்கும் vijayakanth சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து பிள்ளைகளுக்கு படிப்பு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதில் சொந்தமாக ஒரு இடம் வாங்கி ஒரு காலேஜ் ஒன்று ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நான் இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் கொஞ்சம் பணம் பற்றாக்குறையா இருக்கு, எனக்கு இவ்வளோ பணம் தேவை இருக்கு, நான் என்னுடைய சொத்து பத்திரம்லாம் கொண்டு வந்திருக்கேன், அதை வச்சுட்டு எனக்கு நீங்கள் வட்டி இல்லாமல் பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு ஒரு உடனே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு எவ்வளோ சொல்றாரு. சொன்ன உடனே அவரு பார்க்குறாரு, வச்சிருப்பா, நான் எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, நான் வெளியே போக வேண்டியிருக்கு, நீ நாளைக்கு வா, நம்ம உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு moopanar அவங்கள திருப்பி அனுப்பிடுறாரு. இவங்க 2 பேரும் வெறும் வெளியே வந்துடுறாங்க. என்னடா moopanar நம்பி வந்தோம், அவர் திடீர்னு வந்து நீ முதல்ல கிளம்பு, நாளைக்கு பார்க்குறேன், நாளைக்கு வான்னு கூப்பிட்டாரு, நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருப்பாரோ, நம்ம பணம் கொடுக்க மாட்டேன்னு ஒரு தவறான எண்ணம் ஒரு மனசுல ஓடுதோ அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் பேசிக்கிட்டே வெளியே வர்றாங்க. சரி, இருந்தாலும் மறுநாள் போய் பார்ப்போம் அப்படின்னு மறுநாள் காலையில 7 மணிக்கு அதே மாதிரி போறாங்க. moopanar அவங்க வருகை கேட்க காத்திருக்கிறாரு. உடனே வாங்கப்பா உட்காருங்க, விஜய் என்ன உனக்கு இப்போ காலேஜ் கட்டுறதுக்கு பணம் வேணும் அவ்வளவுதானே, நீ கேட்ட அமௌண்ட்டை நான் தாரம்பா. அவர் பிஏ கூப்பிட்டப்பா அந்த பெட்டியை போறான் அவருடைய காரில் ஏத்துப்பா அப்படிங்கிறாரு. இவருக்கு ஆச்சரியம் 2 பேருக்கும், என்னடா இது திடுதுப்புன்னு நேற்று கேட்டது நாளைக்கா பாப்புன்ட்டாரு, இன்னைக்கு என்னன்னா கேட்ட பணத்தை உடனடியாக எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாங்க. உடனே இவர் பத்திரத்தெல்லாம் கொடுக்குறாரு, வீட்டு பத்திரம், தோப்பு பத்திரம் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாருப்பா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, உங்க பத்திரங்கத்தெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ எப்போ உன்னால கொடுக்க முடியுமோ கொடு, இது போதுமான்னு பாரு, இல்லை இன்னும் உனக்கு தேவைப்படுதா சொல்லு, நான் உனக்கு பணம் தரேன் அப்படின்னு ஒரு moopanar வந்து மேலும் அவங்கள உற்சாகப்படுத்துறாரு. உடனே 2 பேருக்கும் என்ன செய்தினே தெரியல. நான் எக்கட்டான சூழ்நிலையில ஒருத்தர் வந்து நமக்கு உதவி கொடுக்கும்போது அந்த உதவியை வந்து நம்ம என்னைக்குமே யாருனாலும் மறக்க முடியாது இல்லையா? அவங்க அப்படியே கண்ணுல இருந்து கண்ணீர் வருது 2 பேருக்கும். அவரை வந்து கையை பிடிச்சி வணங்கி, ஐயா நாங்கள் மறக்க மாட்டோம் உங்க உதவியை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவளை கஷ்டப்பட்டு அந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியை ஆரம்பிச்சாங்க. இருக்கிற வரைக்கும் அந்த கல்லூரி வந்து மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுச்சு. அந்த சுத்தி பத்தி இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து குறைந்த கட்டணத்துல அந்த கல்லூரியில சேர்ந்து படிச்சுட்டு வந்தாங்க. ஆனா vijayakanth காலம் அடைந்ததுக்கு பிறகு அந்த கல்லூரியுடைய நிலைமை வேற மாதிரி ஆகி போச்சு.
ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை வந்துருச்சு. மேற்கொண்டு அந்த கல்லூரியை நடத்த முடியாத சூழ்நிலை அங்கே ஏற்பட்டதுனால அந்த கல்லூரியை யார்ட்டையாவது கேட்டால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே அப்போ யார்கிட்ட கொடுக்கலாங்கும் போது பல பேர்கிட்ட பேசுறாங்க. அப்போ தனலட்சுமி சீனிவாசன் அந்த குழுமத்திட்ட பேசுறாங்க, கல்வி குழுமத்திட்ட. ஏன்னா அவங்க நிறைய காலேஜ் வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட சொன்னா அந்த காலேஜ் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. நடத்துனோடனே அவங்க அந்த குழுமம் வந்து தனலட்சுமி சீனிவாசன் கல்வி குழுமம் வந்து அந்த ஆண்டாள் அழகர் கல்லூரியை வாங்குறதுக்கு முடிவு பண்ணி ஒரு பெருந்தொகை கொடுத்து அந்த கல்லூரியை வாங்குறாங்க. வாங்கிட்டாங்க. இன்னைக்கு அந்த கல்லூரி தனலட்சுமி சீனிவாசனுடைய கண்ட்ரோல இன்னைக்கு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இது எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அதாவது காமராஜர் கொண்டு வந்த ஒரு கல்வி, இலவச கல்வியை இன்னைக்கு வந்து vijayakanth அதை நடைமுறைப்படுத்தி முழு கிணறை தாண்ட முடியாம இன்னைக்கு அந்த கல்லூரியை வந்து நஷ்டத்துல இயங்கி அதை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா கல்வி வந்து இன்னைக்கு வியாபாரமயமாயிருச்சு. பெருந்தலைவர் கொண்டு வந்த கல்வி திட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து நடைமுறையில் இருக்கு. இருந்தா கூட மக்கள் வந்து அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுக்காம எல்லாருமே இன்னைக்கு வந்து விலை உயர்ந்த, அதாவது என்ன சொல்றதுன்னா பெரிய பெரிய பள்ளிகள்லையும் கல்லூரிகளையும் சேருவதற்கு ஆசைப்பட்டு தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து தன்னால் முடியாத, தன்னை முடிஞ்ச அளவுக்கு இல்லை முடியாத அளவுக்கு மற்றவங்ககிட்ட கடனை வாங்கி தன்னை பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அதனால மாணவ மாணவிகள் பெற்றோருடைய கஷ்டத்தை புரிஞ்சு அவங்களுடைய படிப்பை படித்து நல்லபடியாக வாழ்க்கையை தொடரணும். அதுதான் நம்முடைய எல்லாருடைய வேண்டுகோளாக இருக்கு. நன்றி, வணக்கம்.